காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும்.
இங்கே பாரு, எனக்கு உண்மையாலே செம்ம கோவமா வருது. என்ன தொல்லை தான் பண்ணுற நீ, இம்சை பிடிச்சவனே.
இங்க பாரு, நீ இப்படிலாம் கோவப்படாத, கோவப்படக்கூடாது. நீ என்னதான் கத்துனாலும் நான் உன்னை இன்னைக்கு வெளியே கூட்டு போக போறது இல்லை. வீட்லயே இரு, போதும். எதுக்கு உனக்கு தான் டயர்டாகும், அப்புறம் ஏதாச்சும் கால் வலிக்கும், கை வலிக்கும், என்ன உட்காந்து அமுக்கு விட்டுட்டு இருப்ப, உனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. மற்ற நாள்லாம் போகலாம், இப்போ வேணாம் விடு.
டேய் டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு. நானும் வரேனே, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆ போதும் போதும், ரொம்ப நடிக்காத. அவார்டு தராங்களா உன் நடிப்புக்கு?
ஏ சாவி வாங்கிட்டேன்டி. ஆ போதும் போதும் கதை பேசுனதெல்லாம். கதையெல்லாம் ரூமில் போய் பேசலாம். சாவி வாங்கியாச்சு. எப்பா என்னை காப்பாற்ற வந்த என் குல தெய்வமே, நீ நூறு வருஷம் நல்லா இருப்ப. ஏதோ ஒரு கதையை சொல்கிறேன் உட்காருடின்னா ஒரு மணி நேரமாக இன்ட்ரடக்ஷன் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கா. இன்னும் கேரக்டர் இன்ட்ரடக்ஷனே முடிக்கல. இதுக்கே எனக்கு நாக்க தள்ளிருச்சு. சாமி நல்ல வேலை வந்தத. ஏய் எதுக்குடி இவ்வளோ சீக்கிரமாக வந்த? நான் இப்போ தான் கதையவே சொல்ல ஆரம்பித்தேன், இப்போ தான் கேரக்டர் இன்ட்ரடக்ஷனே முடித்தேன், அதுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ தான் ஒரு ஒருத்தராக பேரெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி இவங்க இவங்கெல்லாம் பேர், இவங்க இவங்களுக்குலாம் இப்படி கதைன்னு சொல்லி கதையே இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன், அதுக்குள்ளே வந்து நின்றுட்ட. ஏண்டி இருபது வருஷமாக உன் கதையை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம், இதுக்கப்புறமும் உன் கதையை தான் கேட்க போகிறோம். ஏதோ இதுக்கப்புறம் கேட்கவே முடியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பேசுனதெல்லாம் போதும், ரூமுக்கு போய் கண்டினியூ பண்ணிக்கலாம் மிச்ச கதையை, வா. ஆனால் ஸ்ரீ என்னதான் இவ ஒரு மணி நேரம் உட்காந்து இன்ட்ரடக்ஷன் மட்டுமே கொடுத்தாலும் நச்சுன்னு ஒரு விஷயம்னு சொன்னான். அதை கேட்டோன்னே எனக்கு அப்படியே குளு குளு குளுன்னு இருந்துச்சு. இமேஜின் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் நினச்சி பார்த்தாலே ஒரே சிரிப்பாக வந்துச்சு. அதுவும் உன்னை பற்றி தான் ஸ்ரீ.
ஐயோ பக்கி கோத்து விட்டுட்டாளே, இப்போ இவ வேற முறைக்கிறாளே. ஏய் எருமை, உங்ககிட்ட நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், நீ எத்தனை கதை வேணாலும் சொல்லு, ஆனால் என்னை வச்சு கதை சொல்லாதன்ட்டு. நீ என்னை வச்சு கதை சொல்லிட்டு இவ அதை நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ என்னடி சொன்ன? இந்த கதையில என்னை பற்றி என்ன சொன்ன? ஆ அது அது நல்ல விதமாக தான் ஸ்ரீ சொன்னேன், ஒன்றும் த தப்பாலாம் சொல்லலை. நான் உன்னை பற்றி ரொம்ப நல்ல விதமாக தான் சொன்னேன். ம் தெரியும் தெரியும் உன் நல்ல விதம்லாம் எனக்கு. என்ன சொன்ன அதை சொல்லு முதல்ல. நானே சொல்கிறேன் ஸ்ரீ, அந்த சீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீனாச்சே, நான் தானே அப்போ சொல்லணும். அது என்ன சீன்னா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிட்டு நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, உனக்கு பாப்பா பிறக்க போகுது. நீயும் உன் ஹஸ்பண்டும் எங்கேயோ வெளியே போகணுன்றதுக்காக செல்லமாக சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா? அந்த டைமில் நீ குறுக்கு இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி வந்து சாவி கிடச்சிச்சின்னு கத்திட்ட ஸ்ரீ. அவ்வளோதான், அதான் நல்ல சீனை மிஸ் பண்ணிட்டேன். சரி விடு, நான் அப்புறமா இந்த ஸ்டோரியை கண்டினியூ பண்ணிக்கிறேன். உங்கள் புருஷன் பொண்டாட்டி சண்டை தானே, அப்புறம் பொறுமையாக பார்த்துக்கலாம். நீ ரூமுக்கு வா, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன். ஏண்டி உனக்கு என்ன பற்றி சொல்ல வேற கதையே கிடைக்கல, இப்படி தானே எனக்கு ஸ்டோரி கிடைச்சிது? ஆ அது அது அப்படி இல்லை ஸ்ரீ, நான் என்ன பண்ணுறது, உன்னை பற்றி ஸ்டோரி யோசித்தாலே இந்த மாதிரி ஸ்டோரி தான் எனக்கு மைண்டுக்குள்ளே வருது. கடவுள் அப்படி செட் பண்ணி வச்சிட்டாரு, ஸ்ரீயை பற்றி யோசிச்சாலே இந்த மாதிரி தான் யோசிக்கணும் அப்படின்ட்டு கடவுள் முன்னாடி ப்ரோக்ராம் எல்லாம் போட்டு செட் பண்ணி வச்சுட்டாரு போல, அதான் இப்படியே யோசனை வருது. நான் என்ன பண்ண முடியும்? ஆ கடவுளுக்கு வேறு வேலை இல்லைல்ல, உட்காஞ்சி செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு உன் மண்டைக்குள்ள, இந்த மாதிரி ஸ்ரீயை பற்றி இப்படி தான் யோசிக்கணும், ஸ்ரீ இப்படிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவருக்கு வேறு வேலை இல்லை, சும்மா வெட்டியாக இருக்காருல்ல உன் மண்டைக்குள்ள உட்காந்து எழுதிட்டு இருக்கிறதுக்கு. சரி சரி, உங்கள் சண்டையெல்லாம் ரூமில் போய் வச்சுக்கலாம். எனக்கு பசிக்குது, இந்த சிப்ஸ் பாக்கெட் வேறு காலி ஆயிடுச்சு. வாங்க ரூமுக்கு போகலாம். என் பேக்கில் தான் இன்னும் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது, எடுத்து நான் சாப்பிட்ணும். நீங்கள் ரூமில் போய் சண்டை போடுங்க, நான் பொறுமையாக சாப்பிட்டுக்கிட்டே பார்த்துக்கிறேன். வாங்க போகலாம். இல்லை எனக்கு புரியலை, எப்படி திருந்தவே கூடாது அப்படின்னு ஏதாச்சும் முடிவோடு சுற்றிட்டு இருக்கீங்களா என்ன? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். ஏன்னா எப்படி ரெண்டு பேருமே வாய் தான் மூட மாட்டேங்கிறீங்க, ஆனால் வித்தியாசம் இருக்குது. ஒருத்தி பேசிக்கிட்டே இருக்க, இன்னொருத்தி தின்னுக்கிட்டே இருக்க, ஆனால் ரெண்டு வாயும் மூடாது இந்த ஜென்மத்தில். என்ன உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு நான் தான் இங்கே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் ஸ்ரீ நானும் கேட்குறேன், நீ இப்படி உசுறு கொடுத்து பேசினா மட்டும் இதெல்லாம் மாறிடவா போகுது? எதுக்கு எனர்ஜி தான் வேஸ்ட்டு. வா, அதை சாவி வேண்டல, ரூமுக்கு போகலாம்.
ஆ பரவாயில்ல, ரூமெல்லாம் நல்லா தான் இருக்கு. நான் கூட ஹாஸ்டல் ரூமு எப்படி இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, மூணு பேர் இருக்கிறதுக்கு ஓகே தான். என்ன ஐயோடா, என்னப்பா ரொம்ப சலிச்சுக்கிற மாதிரி இருக்கு. இது என்ன நம்ம வீடா? ஹாஸ்டல் ரூமுடா. நமக்கு பிடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. எப்படி இருந்தாலும் நம்ம இங்கே தான் இருந்தாகணும், எங்கேயும் போக முடியாது. வேற ரூம்லாம் நம்ம மாற்ற தர மாட்டாங்க. என்ன ஆனாலும் இங்கே தான். அதுவும் கரெக்டு தான். டேய், பேசுனதெல்லாம் போதும், கிளாஸ்க்கு போகணும். முத நாளே லேட்டாக போயிட்டு திட்டு வாங்க தேவையில்ல. வாங்க சீக்கிரம் போகலாம்.
இந்தோடா இவன் ஆரம்பிச்சிட்டான்ல. இப்போ படிக்கிறது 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 படிக்கிறது, இதை தவிர இவனுக்கு வேற எதுவுமே தெரியாது போல. இன்னும் வாழ்க்கையில எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் இவன் எப்போதான் கற்றுக்க போறானோ சாமி. டேய் ஆமாண்டா, முதல்ல தான் கிளாஸுக்கு தான் போகணும். நிறைய பொண்ணுங்களாம் வந்திருப்பாங்க, புதுசு புதுசாக பார்க்கணும், பேசணும், பழகணும், எவ்வளோ விஷயம் இருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் இந்த ரூம்ல உட்காந்துட்டு இருக்குது. வாங்க வாங்க சீக்கிரம் போகலாம். இங்கே பாரு, நீ காதல் மன்னன் தான் தெரியும், ஆனால் உன் வாழெல்லாம் கொஞ்சம் சுருட்டி வை. இது காலேஜ், ஓகேவா? ஆனா ஒன்று சிவா, நான் சத்தியமாக சொல்கிறேன், நீ வேணா பாரு, இந்த மூணு வருஷத்துல நம்ம ரெண்டு பேரும் கூட ஏதாச்சும் ஒரு வகையில் பொண்ணு செட் ஆயிரும். இவனுக்கெல்லாம் பொண்ணே செட் ஆகாதுடா. எப்படியாவது வந்து யாராவது வந்து பேசினா கூட நான் படிக்கணும்னு சொல்லிட்டு ஓடிடுவான்டா. இவனெல்லாம் சரிப்பட்டே வர மாட்டான். இவனா பாரு இது நடக்குதா இல்லையான்ட்டு.
சப்பா என்னால் முடியலை. இப்போ என்ன உங்களுக்கு பஞ்சாயத்து?
ஏஞ்சலுக்கா, என்னோட ரெக்கை எல்லாம் எங்க?
ஆமா, என்னோட ரெக்கையும் எங்க?
ஆ அது இனிமேல்ட்டு உங்களுக்கெல்லாம் ரெக்கை இருக்காது.
எது?
ஏன், எதுக்கு இருக்காது? டேய் டேய் ரொம்ப பொங்காதீங்க, பொறுமையா சொல்றத கேளுங்க முதல்ல.
ஆமாண்டா, நீங்கள் இங்கேருந்து எங்களை ரொம்ப தொல்லை பண்ணிட்டீங்க. அதான் உங்களை இங்கேருந்து கொஞ்சம் பூமிக்கு அனுப்பலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதுக்கு தான் ரெக்கையெல்லாம் பிடுங்கிட்டோம்.
நான் ஃபஸ்ட்டு அங்கே போகிறேன்னு உங்ககிட்டலாம் சொல்லவே இல்லையே. எப்படி நீங்கள் ரெக்கை பிடுங்குவீங்க?
இங்கே யாரும் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கவே இல்லையே. நாளைக்கு உங்களை நாங்கள் பூமிக்கு அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் சிக்னல் வர வரைக்கும் நீங்கள் அங்கே தான் இருக்கணும். சிக்னல் வந்தோடனே நாங்களே உங்களை மேலே கூப்பிட்டுப்போம். அப்போ வந்தால் போதும். அது வரைக்கும் எங்களை தொல்லை பண்ணாமல் போங்க. அக்கா, ஏஞ்சலக்கா. என்னடா?
அக்கா, அவங்க ரெண்டு பேர் தான் பேரு. அது எங்களுக்கு சிக்னலாக வந்துருச்சு. ஆனால் ஏன் அவங்க கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்றீங்க?
டேய், இப்போதைக்கு விதிக்கு மட்டும்தான் சிக்னல் வந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் விதியால் சேர்ந்துட்டாங்க. ஆனால் சேர்றதுக்கான நேரம் இன்னும் வரலை. நேரம் வர வரைக்கும் காத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆமாம்ல, விதிக்கு மட்டும்தான் சிக்னல் வந்திருக்குல்ல, எனக்கு என்ன சிக்னல் வரல? சரி, இப்போ நம்ம போய் அவங்க கிட்ட சொன்னாலும் அது சரியா இருக்காது அக்கா?
ஆஹா, அது சரியாக இருக்காது. சரியான நேரம் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். நம்மளா இப்போ போய் சொன்னோம் ஏன் அதுங்க ரெண்டையும் படிச்சுக்கிறதுங்க பாருங்க, இதை விட டபுள் மடங்கு அடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
அக்கா
சபா, இவன் ஒருத்தன். என்னடா?
ஏதோ சொல்கிறீங்க, பூமிக்கு அனுப்புகிறேன் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு இதுலேயும் விருப்பம் இல்லை. ஆனால் போய் தானே ஆகணும். சரி, எத்தனை நாள் அங்கே இருக்க மாதிரி இருக்கும்?
ம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சிக்னல் வர வரைக்கும் நீங்கள் அங்கே தான் இருக்கணும். சிக்னல் வந்தால் சொல்கிறோம்.
அக்கா.
அக்கா சொன்னா கேளுங்க. இவ ஒன்றும் அவனை மாதிரி கிடையாது. அவன் ஒரே கேள்வியில் முடிச்சிட்டான். இவ பத்து கேள்வி கேட்பா. நம்ம இங்கேருந்து போகிறது நல்லது. வாங்க ஓடிடுவோம்.
ஆ ஓடிடுங்க. நான் பேச ஆரம்பித்தாலே ஓடிடுவாங்க எல்லாரும். ஒரு நாள் எல்லாரும் மாட்டாமையா போயிடுவீங்க என்கிட்ட. அப்போ இருக்கு உங்களுக்கெல்லாம். என்ன நீ எதுக்கு இப்போ பல்ல காமிச்சிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
மென்டல்.
ம் ஆமாம், மென்டல் தான். ஆனால் உன்னை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த மென்டல் கூட தான் இனிமேட்டு நீ இருக்கணும்.
எல்லாம் என் தலையெழுத்து. என்ன பண்ணுறது? உன் கூட இருக்கணும்ன்ட்டு என் தலையெழுத்து. பைத்தியம்.
ஓ, தலையெழுத்து. ம் சொல்லு, தலையெழுத்தா?
ம் ம் ஆமாம், தலையெழுத்து தான்.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, நம்ம நடந்துக்கிறத பொறுத்து நம்ம தலையெழுத்தும் மாறும். சரியா?
எனக்கு இது காலேஜ் மாதிரியே ஃபீல் ஆகலை, ஏதோ ஸ்கூலில் இருக்க மாதிரி தான் இருக்குது. இங்கேயும் பசங்களாம் ஒரு பக்கம், பொண்ணுங்களாம் ஒரு பக்கம். ஏன் இது காலேஜ் தானே, பசங்க பொண்ணுங்கன்னு கலந்து உட்காந்தா என்னவா?
நீ ஏன்டா மொதல் நாள் கிளாஸ்ல இப்படி உருன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க? இன்னும் கிளாஸே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே ஏன்டா மூஞ்சி இப்படி இருக்கு? ஏன்டா இது காலேஜ் தானே? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், இது காலேஜ் தானே? ஏன் இங்கேயும் வந்து ஸ்கூல் மாதிரி பசங்களாம் ஒரு சைடு பொண்ணுங்களாம் ஒரு சைடு அப்படிதான் உட்காரணுமா என்ன? ஏன் கலந்து கலந்து உட்காந்தா உட்கார முடியாதா யாருக்கும்? இங்கே இங்கேயும் வந்து கருமம், உன் பக்கத்துல தானே உட்காரணும் நானு.
தூ மூடிக்கிட்டு உட்காரு. உன் பக்கத்துல நான் உட்காரதே பெரிய விஷயம். இதுல பொண்ணு வந்து இவர் பக்கத்துல உட்காருவாங்க. மூடிட்டு உட்காருடா.
எருமை மாடு, ஏன் இப்படி உட்காந்தா என்ன, உங்களால் உட்கார முடியாதா? ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நானே நிவியை விட்டுட்டு வந்துட்டோமே, வந்தோடனே அவள் என்ன கிளி கிளிக்க போறாளோன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ உனக்கு இதுதான் பிரச்சனையா? இதுதான் பிரச்சனையா? இல்லை ஸ்ரீ, இதுவும் ஒரு பிரச்சனை தான்.
சிறகென்ன விரித்தால் கூந்தல இங்கே, சூரிய நிலவாயானது எங்கே, என் மனமின்று போனது எங்கே, மன்மதனே உன்றது எங்கே? கண்ணத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும், வெக்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும், புன்னகை பட்டால் மல்லிகை கொட்டும், பார்த்தால் பருவம் மூச்சு முட்டும், காலடி ஓசைகள் கம்பனை கேளுது அம்மம்மா.
பா, இது யாருடா? புது ஸ்டூடெண்டா? நம்ம கிளாஸா? செப்பா, இந்த அழகான பிள்ளைங்களாம் நம்ம கிளாஸ்ல தான் இருக்கு. ஆனா ஒன்றும் திரும்பி தான் பார்க்க மாட்டேங்குது. தூ வலியாத. டேய் போடா, நீ எந்திரிச்சு அந்த பக்கமா. நீயும் பார்க்க மாட்ட, என்னையும் பார்க்க விட மாட்ட. இப்போ உன் கூட இருந்தா இந்த மூணு வருஷமும் நான் இப்படியே தான் இருக்கணும். மரியாதையை எந்திரிச்சு அந்த பக்கம் ஓடிடு, என்ன என்னையாச்சும் விடு, நான் அந்த பக்கம் போறேன்.
என்னப்பா அமைதியாயிட்டீங்க? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ எதுக்கு எல்லாரும் அமைதியாயிட்டீங்க?
ஐயோ அமைதியாலாம் ஆகலைங்க. நீங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்களா? இடம் இல்லை நின்றுட்டு இருக்கீங்க போல. அதான் எங்க உட்கார வைக்கலான்ட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோ இங்க என் பக்கத்துல இடம் காலியா தான் இருக்கு, வந்து உட்காடுறீங்களா?
நான் வந்து உட்காந்துட்டா இங்கே கிளாஸ் யார் எடுக்கிறது?
என்னது கிளாஸ் எடுக்க போறீங்களா?
ம் ஆமாம். ஓ, சொல்ல மறந்துட்டேன்ல. அப்புறம் என் பேர் சரித்ரா. இந்த காலேஜில் சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ உங்கள் கிளாஸ்க்கு வருவேன், சும்மா ஒரு ஃபன் கிளாஸ் மாதிரி.
நீங்க வந்தாலே ஃபன் என்ஜாய்மெண்ட்ல வந்துருமே. கிளாஸ் எடுத்தா தான் வரணும்ட்டு இல்லையே.
ஹேய் ஸ்ரீ. ம் என்ன சொல்லு? இல்லை, இந்த விளம்பரத்தில் சொல்லுவாங்கல்ல சந்தூர் மம்மி சந்தூர் டேடின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் போய் இப்போ பாரு சந்தூர் டீச்சர், நல்லா இருக்குல்ல? நான் கூட காலேஜ் லெக்சரர்னு ஏதாவது வயசானவங்க, கல்யாணம் ஆனவங்க, பெரிய ஆள் அப்படி தான் வருவாங்கன்னு நினச்சேன். இது சந்தூர் டீச்சர், நல்லா இருக்குல்ல? சரி ஓகே, நான் இதையாச்சும் கண்டுபிடிச்சேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும். ஒரு ஃப்ரெண்டாக இருந்து சந்தோஷம் தான் பண்ணணும், இப்படி முறைக்கக்கூடாது, சரியா? அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுனால ஏதாச்சும் பொய் சொன்னீங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிடுவேன். ஸோ ஏதாச்சும் பொய் சொல்லணும் அப்படிலாம் ட்ரை பண்ணாதீங்க, அது உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு. அப்புறம் ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க எல்லாரும், சரியா? ஸ்கூலில் தான் பசங்க ஒரு பக்கம் பொண்ணுங்க ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருந்தீங்க. இங்கேயும் வந்து எங்ககிட்ட நடிக்கிறதுக்காக தானே இப்படி உட்காந்துருக்கீங்க. மாற்றி மாற்றி உட்காருங்க, உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல உட்காந்துக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன். இல்லை எனக்கு அந்த இடத்துல தான் உட்கார பிடிச்சிருக்கு அப்படின்னு உட்காருங்க. ஆனால் பொய் சொன்னீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன், அதையும் பார்த்துக்கோங்க.
இத இத இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன். அப்படி சொல்லு என் டார்லிங், அப்படி சொல்லு. டேய் பைத்தியக்கார பயலே, எதிர்த்து போடாங்கிட்டு. அந்த மேம் நம்ம போய் சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவாங்களாம். அதனால நீ எந்த சொல்ல போ, நான் எங்கேயாச்சும் போய் உட்காந்துக்கிறேன். வழி விடு, வழி விடு, வழி விடு.
அப்பாடா, நல்ல வேலை எனக்கு விடுதலை கிடச்சிச்சு. பேசாமல் பின்னாடி போய் உட்காந்துருவோம். அப்போ தான் நமக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட கரெக்டாக இருக்கும். இங்கே உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா இவ திட்டிக்கிட்டே இருப்பா. நம்ம பின்னாடி போயிடுவோம்.
அட பாவி, நீ உட்கார்றதுக்கு என்ன தள்ளி விட்டலடா. இது சிவா வருவான், எப்படி இருந்தாலும் இதை பிரிச்சு விட்டுருவான். ரொம்ப கவலைப்படாத.
<laughs> ஏ பிரியா.
அத்தாடி ஆட்டுக்குட்டி நான் போடு சோப்பு கட்டி போல மணக்குற என்ன இழுக்கிற நீ போகையில ஓ அரும்பாதம் இசைய நீதான் முறுக்கிய திரிய வச்ச விளங்காத ஏதோ ஒன்னதான் நீ விளங்க வச்ச. மனசில் உன் மனச இப்போ சோடி சேர்க்கிறியே. என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ நீ உன் மனச இப்போ சோடி சேர்க்கிறியே.